எல்லாம் வல்ல சிவ குடும்பத்தினருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நமது வாழ்க்கையில் நாம் பார்த்திருப்போம், பால் நம் கண்களுக்கு தெரியும், ஆனால் அதிலுள்ள நெய் கண்களுக்கு தெரிவதில்லை. அதேபோல்தான் நாம் வணங்கும் சிலை நம் கண்களுக்கு தெரியும், அதிலுள்ள இறைநிலை நம் கண்களுக்கு தெரிவதில்லை. நாம் உணர்ந்தால் மட்டுமே அந்த இறைநிலை நமது மனம் எனும் கோவிலில் குடியேறும் என்பது சத்தியமான ஒன்று என்று நாம் உணர வேண்டும். நமது வாழ்க்கையில் நமது ஒவ்வொரு செயலும் நமது எண்ணத்தின் வெளிப்பாடாக அமைகின்றது. நமது எண்ணங்களை செம்மையாக நாம் செயல்பட்டால் எல்லா செயல்களும் செம்மையாக அமையும் என்று அருளப்படுகின்றது. நம்மை ஆளும் கிரகங்களும் நமக்கு சரியான பாதைகளை அமைத்து தரும் என்றும் சொல்லப்படுகின்றது. நமக்கு பாதைகள் சரியானால் நமது பயணங்கள் எளிதாக அமையும். வாழ்க்கையில் நம்மை பற்றி விமர்சனம் செய்பவர்கள் செய்து கொண்டு தான் இருப்பார்கள். நமது வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ள முடியாமல். வளர்ச்சி என்பது மற்றவர்களை விமர்சனம் செய்வதால் கிடைப்பதில்லை. விமர்சனத்தை தவிர்த்தாலே நமது வளர்ச்சிகள் நம்மை வந்து சேர்ந்துவிடும். காரணம், நமது இலக்கு மட்டுமே நமது கண்களுக்கு தெரியும். அதனால்தான் விமர்சனம் நம் காதுகளுக்கு கேட்கவில்லை என்று நினைக்க வேண்டும். நாம் புகழின் உச்சிக்கு சென்றுவிட்டால் நாம் ஜெயித்து விட்டோம் என்று நினைக்கக்கூடாது. எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கலாம். நமக்கு இறைவன் அளித்த பரிசு என்று நினைத்தாலே நாம் எவ்வளவு உச்சிக்கு சென்றாலும் எந்த நாளும் இறைவன் பல பரிசுகளை நமக்கு அளித்து கொண்டே இருப்பார். இது சத்தியமான ஒன்று. நமது வாழ்க்கை சிறப்பாக வாழ நம்பிக்கையை மட்டும் எப்பொழுதும் நாம் கைவிடக்கூடாது. வாழ்க்கை நன்றாக இருக்க எந்த ஒரு அதிசயமும் நமக்கு நடக்க தேவையில்லை. நாம் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் சரியாக இருந்தால் மட்டுமே போதும். இறைவனே நமக்கு சரியான பாதையை காட்டித் தருவார் என்று அருளப்படுகின்றது. நினைவுகள் நிஜமாக ஒரு எளிய வழி அப்பன் அருளுகின்றார். நாம் அந்த நினைவுகள் அதனுடன் இருந்து சற்று கூட விலகிக் கொள்ளாமல் நாம் பயணிக்க வேண்டும். அப்படி பயணம் செய்தால் இந்த பிரபஞ்சம் நிஜமாக மாற்றிவிடும். ஆனால் நாம் நினைக்கும் நினைவுகள் சரியானதாக இருக்க வேண்டும். அப்போதுதான் இறைவனும் அருள் புரிவான் என்று அருளப்படுகின்றது. அவரவர் வாழ்க்கையை அவரவர் வாழ்ந்தால் இங்கு சிறப்பாக வாழலாம் என்று சொல்லப்படுகின்றது. அடுத்தவர் போல் வாழ நினைத்தால் வாழ்க்கை வழுக்கிவிடும். அதேபோல் அடுத்தவர் கருத்தை மனம் ஏற்காது. ஏனென்றால் நமக்கு எல்லாம் தெரியும் என்று மனம் சொல்லும். அதன் விளைவு நல் உறவு, நல்ல மனிதர்களை விலக்கிவிடும். அதற்கு பெயர்தான் மனம் போன போக்கில் வாழ்கிறார் என்று சொல்வார். பணம் ஏதும் செலவு செய்ய தேவையில்லை. நாம் எப்போதெல்லாம் நினைக்கின்றோமோ அப்போதெல்லாம் அப்பனே முருகா என்று சொல்ல வேண்டும். முருகா என்பது ஒரு பெயர் அல்ல, அது ஒரு மந்திரம். அதை சொல்ல சொல்ல முருகன் அருள் நம்மை நாடி வரும். இது சத்தியமான ஒன்று. எந்த நேரமானாலும் எந்த காலமானாலும் நாம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம் முருகனின் பெயரை. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரா, வீரவேல் முருகனுக்கு ரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.